வாக்குத்தத்தை பெறுவது, கவனிங்க, வாக்குத்தத்தை பெறுவது இது குஷி ஆகுறதுக்காக இல்ல. இந்த வாக்குத்தத்தம் சாட்சி சொல்லணும். நான் கேட்ட வாக்குத்தத்தம், நான் விசுவாசித்த வாக்குத்தத்தம், நான் காத்திருந்த வாக்குத்தத்தம், நான் ஜெபித்த வாக்குத்தத்தம், என்னுடைய பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தம் சாட்சி சொல்லணும். நீ சொல்லக்கூடாது, ஊர் சொல்லணும், உன் குடும்பம் சொல்லணும், உன் உறவினர் சொல்லணும், உன் நண்பர் சொல்லணும், உன்னை சுற்றி இருக்கிறவர் சொல்லணும். ஏ குப்பையாயுது இன்னைக்கு கோபுரமா கிடக்குது. கீழ்ப்படிதல் என்பது ரொம்ப முக்கியமானது. நம்ம தியானிக்கிறோம், ஆபிரகாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தான். ஆபிரகாமுக்கு சாராள் கீழ்ப்படிந்தாள். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஈசாக்கு கீழ்ப்படிந்தாள். எனக்கு சபையே, உன்னுடைய சபைக்கு கீழ்ப்படிறியா? உன்னுடைய ஊழியக்காருக்கு கீழ்ப்படிறியா? உன்னை நடத்துகிற ஆவியானவர் கீழ்ப்படிறியா? நீ கேட்கிற சத்திய வார்த்தைக்கு கீழ்ப்படிறியா? உன் இருதயத்தை கேளு. சாட்சி சொல்ற பாருங்களேன். ஹலோ, யார் சாட்சி சொல்றா? வேலைக்காரன், ஊழியக்காரன் தன்னுடைய எஜமானை குறித்து சாட்சி சொல்றாரு. ஏதோ ஒரு ஊருக்கு போய் அங்க அவளை சந்தித்து அவர்கள் சொல்றாரு, கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் சீமானாயிருக்கிறார், கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதையும் கொடுத்திருக்கிறார். உன்னை பத்தி என்னை பத்தி ஒரு சாட்சி சொல்லணும். உன்னை பத்தி என்னை பத்தி என்ன சொல்லணும்? ஏய், இந்த திருச்சபைக்கு போன பிறகு இவங்களோட வாழ்க்கையை மாறிடுச்சுயா. கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதல்.